பொதுவாக வேர்வை உண்டாகும். நம் உடலிலே அந்த ஆம்பிட் என்று சொல்வோமே, கம்கட்டி, முக்கியமாக அங்கே சமயத்தில் தலைக்கு வெளியே கழுத்து, முதுகு போன்ற பல இடங்களில் வேர்வை உண்டாகும். அதாவது தண்ணீர் துளிகள் வெளியாகும். அதைத்தான் வேர்வை என்று சொல்கிறோம். அந்த வேர்வையில் உப்பும் கலந்திருக்கும். எதற்காக நமக்கு வியர்க்கிறது என்றால், உடலின் வெப்பம் அதிகமாகும் பொழுது அதை சமன் செய்வதற்காக உடலிலே இருக்கக்கூடிய இரத்தத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றுகிறது. தோலில் இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு துவாரங்கள் வழியாக அது வெளியேற்றுகிறது. ஆதலினால் நமக்கு களைப்பு ஏற்படும், டயர்ட்னஸ் நமக்கு உண்டாகும். பொதுவாக இந்த கோடை காலத்தில்தான் அதிகமாக நமக்கு வியர்க்கும். உடற்பயிற்சி செய்பவர்கள், மணிக்கணக்கில் வேலை செய்பவர்களுக்கும் உடலில் இருக்கக்கூடிய நீரானது வெளியாகும். சொட்டு சொட்டு சொட்டாக நீர்த்துவளைகள் போல வழிந்து ஓடும். அதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன், எனக்கும் நடக்கும். இன்று நான் நடைப்பயிற்சி சென்று வந்தேன். உடலில் இருக்கக்கூடிய உள் உறுப்புகள் எல்லாமே நனைந்து விட்டது. காரணம், உடலில் இருக்கக்கூடிய அதிக வெப்பத்தை அதை சமன் செய்வதற்காக இரத்தத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றி விடுகிறது. அதனால்தான் நமக்கு வியர்க்கிறது. மேற்கொண்டு இந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மையும் போய்விடுகிறது. மாய்சர் என்று சொல்வார்கள், ஹியூமிடிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அது இல்லாமற் போகும் பொழுது அந்த காற்றின் ஈரப்பதத்தை சமம் செய்வதற்காகவும் பூமியில் உள்ளே நமது உடலில் இருக்கக்கூடிய தண்ணீரும் வெளியாகிவிடும். இதுதான் அதனுடைய கருத்து, அதனுடைய விஞ்ஞானம், அதுதான் சயின்ஸ். ஸோ கோடை காலத்தில் எதற்காக நமக்கு வியர்க்கிறது? அதிகமாக உடல் உழைப்பு ஏற்படும் பொழுது நமக்கு வேர்க்கிறது. காரணம், உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை சமன் செய்வதற்காக உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை வெளியேற்றும் அந்த முறைதான் வியர்வை. இதை மக்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும், நண்பர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு.